Thulam rasi உறவுகளுக்கு 2026 எப்படி இருக்க போகுது?
இவங்களுக்கு ஒரு ஜாக்பாட்டுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு விஷயங்கள் அனுகூலம். இவங்களுடைய கம்ஃபர்ட், லக்ஸரி போன்ற விஷயங்கள் எல்லாமே தொழில், வீடு, வாகனம், இடம், பூமி, இது சம்பந்தப்பட்ட விஷயம் இதெல்லாம் அவர்களுக்கு சால்வாகும்.
இவங்க எதில் எச்சரிக்கையாக இருக்கும்?
எதில் எச்சரிக்கையாக இருக்கும்னா, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளணும்.
இவ்வளவும் சொல்லிட்டீங்க, எங்களுக்கான வழிபாடுன்னு சொல்லிட்டீங்கன்னா சந்தோஷமா இருக்கும். சொல்லுங்க சாமி.
5ஆம் இடம் சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம், பூர்வீகஸ்தானத்தில் ராகு பகவான் இருப்பதனால் குறிப்பா
சுகமே சொல்ல சாமி.
வணக்கம் சாய் செந்தில், bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சாமி, thulam rasi உறவுகளுக்கு 2026 எப்படி இருக்க போகுது?
துளாராசிக்காரர்களுக்கு என்னென்னா, இப்போ ராசிக்கு குரு பார்வை அப்படிங்கிறது கிடைத்து கொண்டிருக்கிறது. இப்போ இது நாள் வரைக்கும் இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா அஷ்டம குருவில் நிறைய பிரச்சனைகளை துளாராசிக்காரர்கள் சந்தித்தார்கள். இப்போ ஏதோ கொஞ்சம் சின்ன சின்ன மூமெண்ட் அவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நிறைய துன்பப்பட்டு கொண்டிருந்த துளாராசிக்காரர்கள், சார் எங்கள் ராசிக்கு பேர் துலாம் கிடையாது சார், துக்கம் அப்படின்னு கூட வச்சுக்கோங்கிற அளவுக்கு இவர்கள் நிறைய பிரச்சனைகளை இதுக்கு முன்னாடி சந்தித்தார்கள். அது எந்தெந்த வகையில் பார்த்தோம்னா, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், உத்தியோகத்தில் ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலை, பண முடக்கம், அதெல்லாம் இவர்களுக்கு நிறைய இருந்தது. குறிப்பாக வெளிநாட்டு தொடர்பு, பாதகம், இதெல்லாம் அனுபவித்தார்கள். ராசிக்கு குரு பார்வை அப்படிங்கிறது இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கிறது. 2026வது வருடம் ராசிக்கு 10ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல குரு பகவான் போய் இருக்க போகிறாரே, இது ஏதாவது பிரச்சனையாங்கிறது தான் இவர்களுடைய கேள்வி. நம்ம அப்படியே வரிசையாக பார்ப்போம். தொடக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு ஒரு ஜாக்பாட்டுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு விஷயங்கள் அனுகூலம்.
ஜனவரி 1லேருந்து மார்ச் 15 வரைக்கும்
எப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு புதன் சுக்கிரன் இந்த கிரகங்களுடைய கூட்டணி 3ஆம் இடம்னு சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் குருவின் பார்வையில், அப்புறம் 4ஆம் இடத்தில் சுக்கிரன் வந்து அமரக்கூடிய காலகட்டத்தில் அது சுகவாசி யோகம் அப்படின்னு தான் சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறது. இப்போ இவங்களுடைய கம்ஃபர்ட், லக்ஸரி போன்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு நல்ல உச்சத்தை தொடக்கூடிய காலகட்டம்.
ஐந்தாம் இடத்துல இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி எல்லாம் ராகு கேது அச்சுக்களுக்குள்ள போனாலும் இந்த ராகு பகவான் குருவின் பார்வையை பெற்று இவங்களுக்கு அதிர்ஷ்டஸ்தானத்தில் நிறைய வாய்ப்புகளை கொடுப்பார். இந்த ஐந்தாம் இடம்ங்கிறது பலம் பெற பலம் பெற அது என்னாகும், ஆறாம் பாவத்துக்கு அது விரயமாகும். இப்போ நோயாக இருந்தாலும் சரி, எதிரியாக இருந்தாலும், கடனாக இருந்தாலும் சரி, இவர்கள் ஒவ்வொரு விஷயமாக கிளியர் பண்ணிக்கிட்டே வருவாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு சுக்கிரன் உச்சம், புதனுக்கு நீசபங்க ராஜயோகம், இப்படிங்கிற அமைப்பு எல்லாமே வரும். இந்த பக்கம் 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் கேது, குறிப்பாக இந்த மருத்துவத்துறைகளில் இருக்கக்கூடிய நபர்கள், கல்வித்துறையில் இந்த ஸ்கூல் வச்சுருக்கிறேன், காலேஜ் வச்சுருக்கிறேன், வெளிநாட்டு தொடர்பு, கெமிக்கல் பிஸ்னஸ்ஸு, ரசாயனம் பிஸ்னஸ் பண்ணுறேன், இப்படி நல்லா சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல உச்சம் பெறக்கூடிய காலகட்டம் இதெல்லாம் நடக்கும். ஜூன் மாதத்துக்கு பிறகு, ஜூன் 5க்கு பிறகு என்ன நடக்கும் அப்படின்னா, குரு பகவான் இவர்களுக்கு 10ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். இது பஞ்சமகா புருஷ யோகத்தில் ஹம்ச யோகம்.
ம்.
இப்போ இந்த உச்ச கிரகத்துக்கு வந்து என்னன்னா, இப்போ துலாத்துக்கு 2 உபஜயஸ்தானங்களுக்கு அதிபதியாக குரு வரார். அவர் தான் 3ஆம் வீட்டுக்கும் அதிபதி, அவர் தான் 6ஆம் வீட்டுக்கும் அதிபதி. அவர் இன்னொரு உபஜயஸ்தானத்தில் உச்சம், உபஜயம். அப்போ ஜெயம்னாவே வெற்றி. இந்த இடத்தில் 10ல் குரு அப்படிங்கிற அந்த தோஷம் எல்லாம் இவர்களுக்கு வராது.
ம்.
இது எல்லாமே இவர்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள்ல மேலும் மேலும் இவர்களுக்கு நன்றாக தூக்கி கொடுக்கும்.
ம்.
எப்படின்னா, குரு பகவான் வந்து பூச நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது நட்சத்திராதிபதி சனி 6ஆம் இடத்தில், அந்த சனி பகவானுக்கு குருவின் பார்வை. பிறகு ஆயில்ய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் புதன் இவர்களுக்கு பாக்யாதிபதியாக வரார். இப்போ இவங்களுடைய சுகம், கம்ஃபர்ட்டு, புத்திரர், குழந்தைகள், வயதை அனுசரித்து அவர்களுடைய பலன்கள், 6ஆம் இடத்தில் சனி பகவான் மேன்மையை கொடுக்கக்கூடியது, அதற்கு குருவின் பார்வை. 9ஆம் இடம் பாக்கியம், 10ஆம் இடம் ஜீவனம், தொழில். பிறகு வருடத்தின் கடைசியில் 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் குரு பகவான் வந்து அமர்ந்திருப்பார். அப்போ தொழில், வீடு, வாகனம், இடம், பூமி, இது சம்பந்தப்பட்ட விஷயம், வாய்ப்பு. குறிப்பாக இந்த வியாபாரம் செய்யக்கூடிய நபர்கள்லாம், சார் எங்களுடைய பெரிய பிரச்சனை எங்களுக்கு ஸ்டாஃப்ஸ் கிடைக்கிறது இல்லை, வேலைக்கு ஆட்கள் தங்க மாட்டேங்கிறார்கள் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பெரிய பிரச்சனை. கஸ்டமர் வரலங்கிறத விட இந்த பிரச்சனை தான் அவங்களுக்கு பெருசு. இதெல்லாம் அவர்களுக்கு சால்வ் ஆகும். ஸ்கில்டு லேபர் இவர்களுக்கு கிடைப்பார்கள். குறிப்பாக இந்த ஷோரூம் வச்சுருக்கிறவங்க, சேல்ஸ் வச்சுருக்கிறவங்க, நிறைய இந்த பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட் வைத்திருப்பவர்கள், இந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, பெரிய கார்மெண்ட்டு, தொழிற்சாலை வச்சு நடத்துபவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ராஜயோகம் அப்படிங்கிறது தொழில் ரீதியாக ஏற்படும்.
ம்.
வெளிநாட்டுக்கு போகணும், வாய்ப்புகள் ஏற்படணும், அதெல்லாம் இங்கே 11 லாபத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் ஆன் சைட்டுக்கு போகணும், நவீன தொழில்நுட்பம் டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நாங்கள் உச்சத்துக்கு போக வேண்டும் அப்படின்னு எல்லாம் பயணிக்கக்கூடிய நபர்களுக்கு விசா கிடைப்பது, ஆன் சைட்டு வாய்ப்புகள் கிடைப்பது, இது எல்லாமே இவர்களுக்கு ஏற்படும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, 4ஆம் இடத்துக்கு இவர்களுக்கு குரு பார்வை கிடைக்கப் போகிறது. அப்போது 3ஆம் அதிபதி 4ஆம் இடத்தை பார்ப்பது, வெற்றி ஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தை பார்ப்பது, இது எல்லாமே இவர்களுக்கு அனுகூலமான பலன்களாக இருக்கும். நிறைய வாய்ப்புகள் இந்த துளாராசிக்காரர்கள், சார் எங்கள் ராசி துலாம்னா துன்பம் அப்படிங்கிறது போய் இவர்களுக்கு நல்ல வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். வருடத்தினுடைய கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ராகு பகவான் 5ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்தை நோக்கி பயணித்தாலும் குருவின் பார்வையை பெறுவார். அப்போது சுகஸ்தானம் மேலும் வலுப்பெறும். இந்த பக்கத்தில் கேது பகவான் லாபத்திலிருந்து ஜீவனத்தை நோக்கி பயணிப்பார். அப்போது ஜீவனம் நிறைய புது கான்செப்ட்ஸு, புது டெக்னாலஜி, புது தொழில்நுட்பம், இதையெல்லாம் இவர்கள் உள்வாங்கி கொண்டு ஒரு விஸ்வரூபமான வெற்றியை இவர்கள் பெறுவார்கள்.
நிச்சயமா சாமி. இவங்க எதில் எச்சரிக்கையாக இருக்கணும்?
எதில் எச்சரிக்கையாக இருக்கும்னா, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளணும். ஒரு கல்விக்கு போகிறேன், இல்லை ஒரு கோர்ஸுக்கு போகிறேன், அங்கீகரிக்கப்படாத விஷயங்களை கையில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு சில நேரத்தில் என்ன பண்ணுவார், உங்கள் மைண்டை டைவர்ட் பண்ணிடுவார். எந்த மாதிரி விஷயங்களில் டைவர்ட் பண்ணுவாருன்னா, இந்த MLM scheme, இந்த கிரிப்டோ கரன்சி, இந்த மாதிரி எதெல்லாம் அங்கீகரிக்கப்படாத விஷயங்களோ அதில் எல்லாம் உங்களுக்கு என்ன ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லாபம், ஒரு வெற்றி கிடைக்கும் பொழுது கூடுதலாக உங்களுடைய மனசு இந்த மாதிரி விஷயங்களை தேடும். இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் நீங்கள் கூடுதல் கவனம் எடுத்துக்கொண்டால் போதும்.
அது கரெக்டாக பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். முடிஞ்சால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறது நல்லது இல்லையா சாமி?
ஆமாம், அதாவது இவங்க என்ன தப்பு பண்ணிடுவாங்கன்னா, இவங்க தனியாக இவங்க ஒரு நபராக பண்ண மாட்டாங்க, கூடவே ஒரு 4-5 பேர் கூட்டத்தையும் கூட்டிகிட்டு போய்விடுவார்கள்.
ம்
இப்போ இன்வெஸ்ட் பண்ணுற இடத்துல அவர்கள் ஏதாவது தவறு செய்யும் பொழுது இவங்க யாரையெல்லாம் கூட்டிகிட்டு வந்தாங்களோ அவங்களுக்கும் இவங்களே பணத்தை கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா இவங்க பேசிக்கலாக நியாயஸ்தர்கள். ராசியில் சனி உச்சம், இப்போ நம்மளால தானே இவங்களுக்கு லாஸ் ஆச்சுன்னு சொல்லி அந்த லாஸையும் இவர்கள் ஈடுகட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதை மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொண்டால் போதும்.
ம் நிச்சயம். திருமணத்துக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க வரன்கள், இல்லை மறு திருமணத்துக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க வரன்கள், அவங்களுக்கு லைஃப் எப்படி?
அவங்களுக்கெல்லாம் அந்த ஃபஸ்ட் ஆஃப் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஜூன் மாதம் வரை நிறைய இவங்களுக்கு அதற்குண்டான வாய்ப்புகள், நல்ல வாய்ப்புகள் இவர்களுக்கு வரும். இந்த காலகட்டத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஆஃப் வந்து தொழில் லாபம், இதில் உங்களுக்கு கூடுதல் ஜாக்பாட் ஏற்படும்.
ம் அந்த டயத்தில் உங்க போய் மாப்பிள்ளை பார்க்குறதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. மாப்பிள்ளையோ பொண்ணோ பார்க்குறவங்க பார்த்தா ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும்.
ஆமாம், அது நெகட்டிவாக இல்லை.
ம்.
ஆனால் ஃபஸ்ட் ஆஃப் இவங்களுக்கு பிரமாதமாக, அதை குறிப்பாக சுப நிகழ்வுகள், புத்திர பாக்கியமாக இருந்தாலும் திருமணமாக இருந்தாலும் கூடுதலான ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஏற்படும். இல்லை செகண்ட் ஹாஃபில் அடுத்த வருஷம் நவம்பர் மாதம் என்ன ஆகும், குரு பகவான் அதிசார குரு பயிற்சியாக சிம்மத்துக்கு வருவார்.
ம்.
அது காலகட்டங்களில் இவங்களுக்கு 7ஆம் இடம் சொல்லக்கூடிய மேஷத்தை குரு விசேஷ பார்வையாக பார்ப்பார். இப்போ அந்த ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் அந்த 3 மாதத்துக்கு பிறகு திரும்பவும் இவங்களுக்கு சுப நிகழ்வுகள் நடக்க ஆரம்பிச்சு.
நிச்சயமா நிச்சயமா. thulam rasi குழந்தைகளுக்கு எப்படி இருக்கும்?
அதான் இவங்களுக்கு குரு பகவான் 10ஆம் இடத்தில் உச்சமடைந்து 4ஆம் இடத்தை பார்க்கிறார், 2ஆம் இடத்தையும் குரு பார்க்க போகிறார். அப்போது ஸ்கூல் எஜுகேஷனாக இருந்தாலும் காலேஜ் எஜுகேஷனாக இருந்தாலும் இல்லை உயர்நிலை உயர் படிப்பாக இருந்தாலும் உங்களுக்கு அது அனுகூலமாக வரும்.
நிச்சயமா
டைவர்ஷன்ஸ் கட் ஆகும், நெகட்டிவ் ஹேபிட்ஸ் கட் ஆகும், அன்னெசரி ஃப்ரெண்ட்ஷிப் கட் ஆகும், வாய்ப்புகள் கிடைக்கும்.
தேடி வரும். ம்.
ஒரு எக்ஸாம் எழுதுனா செலக்ட் ஆகக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கும்.
நிச்சயமா. 60 வயதுக்கு மேற்பட்ட உறவுகளும் நம்ம நிகழ்ச்சியை பார்ப்பாங்க. அவங்களுக்கு எப்படி இருக்க போகுது?
அதாவது இவங்களுக்கு 6ஆம் இடம்னு சொல்லக்கூடியது அந்த நோய் ஸ்தானம். அந்த 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சாட்டர்ன் இந்த துளாராசிக்கு நல்லது தான் பண்ணும். வருடத்தோடைய செகண்ட் ஹாஃபில் அந்த இடத்துக்கு குரு பார்வையும் வந்து கிடைக்கிறது. அப்போது குறிப்பாக இந்த நர்வ்ஸ் ப்ராப்ளம், இந்த varicose vein problem, knee pain, ortho problem சம்மந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, இல்லை சில பேருக்கு அப்பர் ஸ்டமக்கில் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, ஏன்னா 4ஆம் இடத்துக்கும் குரு பார்வை கிடைக்கிது, 6ஆம் இடத்துக்கும் குரு பார்வை கிடைக்கிது. இது எல்லாமே இவர்களுக்கு கொஞ்சம் கூடுதலான ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஏற்படும். அந்த நோய்கள்லேருந்து இவர்களுக்கு நிவர்த்தி அடையும். இவங்க குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அவங்களுக்கு ஒரு அனுகூலம், ஒரு சமாதானம் ஏற்படும்.
நிச்சயமா சாமி, நிச்சயமா. இவ்வளவும் சொல்லிட்டீங்க, எங்களுக்கான வழிபாடையும் சொல்லிட்டீங்கன்னா சந்தோஷமா இருக்கும். சொல்லுங்க சாமி.
5ஆம் இடம் சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம், பூர்வீகஸ்தானத்தில் ராகு பகவான் இருப்பதனால் குறிப்பாக நீங்கள் ராகுவுக்கு துர்கா, காளி, அம்மன் வழிபாடு, உங்கள் இடத்துக்கு பக்கத்தில் பிரதானமான அம்மன் கோயில், காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, இல்லை துர்கா கோயில், கொல்லூர் மூகாம்பிகா, சோட்டானிக்கர பகவதி, இந்த மாதிரி வழிபாடுகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக பௌர்ணமி திதிகளில், அஷ்டமி திதிகளில், அதுவும் இந்த ராகு கால நேரங்களில் நீங்கள் துர்கா வழிபாடு, பிரத்யங்கரா வழிபாடு, வாராகி வழிபாடு, காளிகாம்பாள் கோயில், இந்த மாதிரி பிரதானமான காளி கோயில் வழிபாடு, இது எல்லாமே உங்களுக்கு இந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை நோக்கி நம்மை பயணிக்காமல் ஒரு கவச்சம் போல் நமக்கு பாதுகாப்பு ஏற்படுத்தி கொடுக்கும்.
நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. 2026 இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.